சுப்பிரமணிய புஜங்கத்தில் 13வது ஸ்லோகம். சதா சாரதா ஷண்மிருகாங்கா யதி ஸ்யுஹு சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் சமந்தாத் சதா பூர்ணபிம்பா கலங்கைச்ச ஹீனாः ததா தொன்முகானாம் புர்வே ஸ்கந்த சாமியம். இது சந்திரனோட ஒப்பிடலாம் முருகனே அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கணும் அந்த சந்திரன் முருகனோட வந்து ஒப்பீடு பண்ணி பார்க்கணும்னு சொன்னால் அப்படின்னா, மொத்தம் 6 முகம் இருக்கிறதுனால 6 முகத்துக்கும் 6 சந்திரன் வேணும் முதல்ல. அந்த 6 சந்திரன் எப்படி இருக்கணும்னா பூர்ண சந்திரனாக இருக்கணும், பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது, பூர்ண சந்திரனாக இருக்கணும். சந்திரனாக இருந்து சந்திரன் சொன்னால் சந்திரனுக்கு இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு இது என்னென்னா ஒரு களங்கம் ஒன்று உண்டு, சசாங்க ஹாமோ. அதே மாதிரி மான் போலவோ முயல் போலவோ அதுக்கு ஒரு கருந்திட்டு இருக்குங்க, அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த சந்திரனை கூட முருகனுக்கு 6 முகத்துக்கும் ஒப்பிட முடியும். அப்படி இருந்தால் தான் 6 முகங்களுக்கும் ஒப்பிடலாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த 6 முகங்களும் அவ்வளோ பல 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 பலன்னு இருக்கே அப்படிங்கிறத அவர் மனசில் நினச்சி பார்க்குறார். சதா சாரதா ஷண்மிருகாங்கா யதிஸ்யு சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் சமுந்தாத் சதா பூர்ணபிம்பாஹ கலங்கைச்ச ஹீனாஹ ததா துவன்முகானாம் ப்ருவே ஸ்கந்த சாமியம். உன் முகம் அவ்வளோ தூரத்துக்கு சந்திரனை போல இருக்குது இருந்தால் கூட அந்த 6 முகம் 6 சந்திரன் முகமும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி அதுவும் களங்கமற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வர்ணனை பண்ணார். அவ்வளோ அழகாக இருக்குது உன் முகம் அப்படின்னு சொல்லிட்டு.